ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நான் அரிசி அடை முருங்கைக்கீரை போட்டு அரிசி அடை பண்ண போகிறேன். அதுக்கு அரிசி பச்சரிசி ஒரு கப்பு, புழுங்கரிசி ஒரு கப்பு நல்லா ஊற வச்சு 1 மணி நேரம் ஊற வச்சு களைஞ்சி வடிகட்டி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையானது பெருங்காயம், உப்பு, தேவையான உப்பு, தேங்காய் ஒரு மூடி, 4 பச்சை மிளகாய், முருங்கைக்கீரை. இப்போ இந்த சாமானெல்லாம் போட்டு கொர கொரன்னு அரைச்சிக்கணும். கீரை மட்டும் தனியாக போட்டுக்கணும் வாக்கும்போது, அடை பண்ணும்போது. முதல்ல பச்சை மிளகாயை போட்டுறேன். இதுக்கு தேவையான உப்பு, தேங்காய், பெருங்காயமும் போட்டுட்டு அரிசியை போடுறேன். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைக்கலாம், அப்போ தான் மசியும். இந்த அளவுக்கு அரைச்சா போதும். ரொம்ப நைஸும் வேண்டாம், ரொம்ப கொர கொரன்னு வேண்டாம். ரொம்ப கொர கொரன்னு இருந்தால் வெளியிலலாம் தெறிக்கும் தேங்காய் போட்டிருக்கிறதுனால. இந்த அளவுக்கு இருந்தால் போதும் ரவை பதத்துக்கு. இன்னொரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி வாக்கும்போது இன்னும் கொஞ்சம் அரை டம்ளர் தண்ணி ஊற்றி வாத்துக்கலாம். அப்போ முருங்கைக்கீரை போட்டுக்கலாம், வெங்காயம் பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். வாக்கும்போது காமிக்கிறேன். அரிசியோட மாவுக்கு தாளிக்கணும். அதில் இழுப்பக்கரண்டில் ஆயில் விட்டுருக்கேன். கடுகு தாளிக்கிறேன். கருவேப்பிலை போடுறேன். இப்போ முருங்கைக்கீரை ஆஞ்சி அலம்பி நல்லா பொடியாக கையாலேயே இப்படி நறுக்கி போட்டுக்கணும். எல்லா மாவுலேயும் போடல, ஏன்னா இந்த மாவு மீதி இருந்தால் நாளைக்கு நல்லா இருக்காது. அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக அப்பப்போ தான் போட்டுக்கணும். அதனால் நான் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். இந்த திக்னஸுக்கு இருக்கட்டும், அடை வாக்கிற பதத்துக்கு. இதில் பிடிச்சவா வெங்காயம் கூட போட்டுக்கலாம். இப்போ தோசை வாத்துக்கலாம்.
ஓரமெல்லாம் நல்லா ரோஸ்ட் ஆனதும் எடுத்துக்கலாம். இதுலேயே உப்பு காரம்லாம் இருக்கிறதுனால தொட்டுக்கவே ஒன்றும் வேண்டாம். தக்காளி சட்னி நல்லாயிருக்கும், தேங்காய் சட்னியும் நல்லாயிருக்கும். ரெண்டு பக்கமும் ரோஸ்ட் ஆகிடுது. இப்போ ரெண்டாவது தோசை வாக்கிறேன். இப்போ நல்லா ரோஸ்ட் ஆகிடுது, திருப்பி போட்டுறேன். நல்லா ரோஸ்ட் ஆகிடுது, இதையும் எடுத்துடலாம். சுவையான முருங்கைக்கீரை போட்ட அரிசி அடை ரெடி. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்தது சொல்லுங்க. நிறைய எடுக்கிறேன். தக்காளி சட்னி இதுக்கு தொட்டுக்க தக்காளி சட்னி வச்சுருக்கேன்.